அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் சரியான கொள்கையை, சரியான வழிமுறையை, அகீதாவையும் மன்ஹஜையும் விட்டு வழி தவறி சென்ற முதல் கூட்டம் ஹவாரிஜ் என்று சொன்னோம். இஸ்லாமிய வரலாற்றில் வழிகட்டு போன அடுத்த ஒரு கூட்டம்தான் ஷியா. அந்த காலகட்டத்தில் அந்த மோசமான அந்த கொள்கையில் உள்ள மக்களை ராஃபிதா என்று அழைப்பார்கள், ஷியா என்றும் அழைப்பார்கள். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு, ராஃபிதா, ஷியா என்கிற இரண்டு வார்த்தைகளுக்கு, இந்த இரண்டு வார்த்தைகளின் பயன்பாட்டிற்கு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் என்று சொன்னால், ஷியாக்கள் என்று அந்த காலத்தில் யாரை பார்த்து மக்கள் சொல்வார்கள் என்று சொன்னால், அறிஞர்கள், எவன் அபூபக்கர் உமரை விட அலி சிறந்தவன் சிறந்தவர் என்று சொல்கிறார்களோ அவர்கள் ஷியாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர், அபூபக்கருக்கு பிறகு உமர், உமருக்கு பிறகு உஸ்மான், உஸ்மானுக்கு பிறகு அலி என்கிற வரிசையை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அலி சிறந்தவர், அடுத்துதான் அபூபக்கர், அடுத்துதான் உமர் என்று ஒருவன் சொல்கிறான் என்று சொன்னால் அவன் ஒரு ஷியா. அதை தாண்டி ஒருவன் அலிதான் சிறந்தவர், எனவே அந்த அலிக்கு ஹிலாஃபத்தை தராமல் ரசூலுக்கு பிறகு அந்த ஹிலாஃபத்தை அபகரித்து கொண்ட அபூபக்கர், உமர், உஸ்மான் இவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள், அதையும் தாண்டி இவர்களெல்லாம் காஃபிர்கள், அதையும் தாண்டி இவர்களெல்லாம் நரகவாசிகள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த கூட்டம் தான் ராஃபிதா. அலி சிறந்தவர் என்று சொல்லி அதோடு நின்றுவிட்டால் ஷியா. அதை தாண்டி சஹாபா பெருமக்களை சபித்தால் காஃபிர்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் ராஃபிதாக்கள். இது ஆரம்பத்தில் இருந்த கதை. எனவே அத்தகைய ஷியாக்கள் அலியை சிறந்தவர் என்று சொல்கிறார். மற்றபடி மற்ற கொள்கையெல்லாம் அஹ்லுஸ் சுன்னாவுடைய கொள்கை தான், சஹாபாவுடைய கொள்கை தான், ஒரு இடத்தில் மட்டுமே மாறுபடுவார்கள். எனவேதான் அந்த ஷியாக்களை, ஷியாக்களுடைய ஹதீசுகளை, அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்திகளை புகாரி, முஸ்லிம் போன்ற அறிஞர்கள் எல்லாம் ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் ராஃபிதாவுடைய ஹதீசுகளை இணைச்சி மாட்டார்கள், எடுக்க மாட்டார்கள், அந்த பிதத்வாதிகளுடைய கல்வியை வாங்க மாட்டார்கள். ஆனால் காலப்போக்கிலே இப்போது ஷியா, ராஃபிதா எல்லோரும் ஒரே கொள்கையில் தான் இருக்கிறார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. இப்போது ஷியாக்கள் என்று சொன்னால் ராஃபிதா, ஷியா எல்லாரும் ஒன்றுதான், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. சரி அன்பானவர்களை, இந்த ஷியாக்கள் எப்படி தோன்றினார்கள், அந்த பின்னணி என்ன? ஹவாரிஜை குறித்து நாம் ஒரு பின்னணியை சொன்னோம். அப்படி ஷியாக்களுடைய பின்னணி என்ன என்று பார்க்கும் பொழுது, இது யூதர்களுடைய சதி திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டம்.
ஹாரிஜியாவும் ஒரு அரசியல் தொடர்பான ஒரு கூட்டம். அது ஹலீஃபா, ஆட்சி, அதிகாரம் இப்படிதான் பேசுவார்கள். அதேபோல் ஷியாக்களும் அரசியல் தொடர்பான ஒரு கூட்டம் தான், மார்க்க கூட்டம் அல்ல. அது மார்க்க விஷயங்களை அடிப்படையாக கொண்டு தோன்றிய ஒரு கூட்டம் அல்ல, அரசியல் விஷயங்களை அடிப்படையாக கொண்டு தோன்றிய ஒரு கூட்டம் தான் ஷியா என்கிற கூட்டம். அது என்ன? அலிக்கு தான் ஹிலாஃபத் கிடைத்திருக்க வேண்டும், ஆட்சி அதிகாரம் அவருக்கு தான் கிடைத்திருக்க வேண்டும், இப்படி இந்த கருத்தை கொண்டு ஆரம்பித்த ஒரு கூட்டம். எனவே அரசியல் கூட்டம் என்றுதான் சொல்ல முடியும். எனவே இதை ஆரம்பித்து வைத்தவர்கள் யார்? யூதர்கள். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், யூதர்கள் எப்படி பால்ஸ் என்பவனை அனுப்பி வைத்து, ஒரு யூதனை அனுப்பி வைத்து நசாராக்களுக்கு மத்தியிலே நசாராக்களை வழிகெடுத்தார்களோ, மூன்று கடவுள்கள் என்கிற தவறான கொள்கையை சொல்லிக் கொடுத்தார்களோ, அதே போல்தான் முஸ்லிம்களுடைய கொள்கையை சீரழிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் அப்துல்லா பின் சபா என்கிற ஒரு யூதனை முஸ்லிம்களுக்கு மத்தியில் அனுப்புகிறார்கள். அவன் ஒரு யூதன், ஆனால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் வந்து ஏதோ தன்னை ஒரு இஸ்லாமிய ஸ்டூடெண்டாக காண்பித்து, பிற்காலத்தில் தன்னை ஒரு அறிஞராக காண்பித்து மக்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்து அடுத்து ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கிறான்? கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை வழிகெடுக்கிறான். ஆரம்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி சொன்னால் யாராவது தப்பு என்று சொல்வார்களா? அவன் சொல்வது சரிதானே, அவர் ஒரு சஹாபி, ரசூலுடைய குடும்பத்தினர், ரசூலுடைய வீட்டில் வளர்ந்தவர், ரசூலுக்கு கசின் பிரதர், ரசூல் சுல்லாசமுடைய பிள்ளையை ஃபாத்திமாவை மணமுடித்தவர், பல சிறப்புகள் உண்டு. ஆம், கரெக்டு தான். அடுத்து அதை தாண்டி என்ன செய்தான்? இவர்கள் தாம் அஹ்லுல் பைத், மற்றவர்கள் அஹ்லுல் பைத் கிடையாது. அதையும் தாண்டி அப்படிப்பட்ட அலிக்கு ஆட்சியை தராமல் அபூபக்கர் உமருக்கு ஆட்சி கிடைத்தது தவறு. அதையும் தாண்டி அந்த அபூபக்கர் உமர் அநியாயக்காரர்கள், காபிர்கள் என்று படிப்படியாக அவன் மக்களை வழிகெடுக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர் ஹலீஃபாவாக இருக்கிறார், நீண்ட காலகட்டத்திற்கு பிறகல்ல. அலி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவன் எந்த அளவிற்கு மக்களை வழிகெடுத்தான் என்று சொன்னால், அப்துல்லா பின் சபா பல மக்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ் என்று சொல்லும் அளவிற்கு, நீங்கள் தான் அல்லாஹ், நீங்கள் தான் கடவுள் என்று சொல்லும் அளவிற்கு மக்களை வழிகெடுத்தான் அலியுடைய பெயரை வைத்து. அல்லாஹு முஸ்தஆன். அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த கூட்டத்தினரை அழைத்து புரிய வைத்தார்கள், நான் ஒரு சராசரி மனிதன், என்னை எப்படி நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக்கலாம், இது தவறு, தௌபா செய்யுங்கள், தௌஹீதின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்க பல பேர் என்ன செய்தார்கள்? அலியே வாயை திறந்து இப்படி சொல்ல பிறகு அப்துல்லா பின் சபா சபா சொல்வது தவறு என்று பல பேர் திருந்தி விட்டார்கள், தௌபா செய்தார்கள். சிலர் என்ன செய்தார்கள்? நயவஞ்சகத்தனத்தை கையாண்டார்கள்.
எங்கு இவர் ஏதாவது தண்டனை கொடுத்து விடுவாரோ என்று பயந்து, ஆம் சரி நீங்கள் சொல்வதுதான் சரி, நாங்கள் தௌபா செய்கிறோம் என்று சிலர். அப்படிதான் அப்துல்லா பின் சபாவும் என்ன செய்கிறான், சொல்லி தன்னை த காப்பாற்றிக் கொள்கிறான். ஆனால் சிலர் என்ன செய்தார்கள், இல்லை நீங்கள் தான் கடவுள் என்று பிடிவாதமாக இருந்தார்கள். கோபப்பட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை உயிரோடு எரித்து கொன்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தன்னுடைய ஒரு கவிதையில் சொல்கிறார், லம்மா ரஅய்துல் அம்ர அம்ரன் முன்கரா, எப்போது நான் இந்த விடயத்தை மிக மோசமான விடயமாக, இந்த வழிகேட்டை மிக மோசமான வழிகேடாக பார்த்தேனோ அப்போது நான் என்ன செய்தேன், அஜ்ஜஜ்து நாரன் வதஅவுது கம்பரா. கம்பர் என்கிற அவர்களுடைய ஒரு அடிமை, ஒரு சர்வெண்ட், ஒரு ஹாதிம், அந்த பணியாளரை அழைத்து நெருப்பு குண்டங்களை உருவாக்கி இவர்களை நான் கொல்லப் போகிறேன் என்று சொல்லி நெருப்பு குண்டங்களை உருவாக்கி அந்த மக்களை இப்படி அலியை பார்த்து அல்லாஹ் என்று சொன்ன மக்களை நான் எரித்து விட்டேன் என்று அலியை சொல்கிறார்கள் தன்னுடைய ஒரு கவிதையில். எரித்துக் கொள்வது தவறு, ஆனால் அந்த நேரம் அவருக்கு அந்த ஹதீஸ் தெரியாமல் இருக்கலாம். எரித்து வேதனை செய்வது அல்லாஹ்வுடைய உரிமை, அந்த ஹதீஸ் இவருக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது தெரிந்திருந்தாலும் அந்த நேரம் கோபப்பட்டு அந்த ஹதீஸை மறந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். ஆனால் அப்படி எரித்துக் கொள்வது தவறு. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், அலி இப்படி செய்திருக்க கூடாது, நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார் எரித்து வேதனை செய்வது அல்லாஹ்வுடைய உரிமை. எனவேதான் அவர்கள் எரிக்கும் பொழுது அந்த மக்களில் சிலர் சொன்னார்கள், எரித்துக் கொள்வது அல்லாஹ்வுடைய உரிமை, எனவே நீங்கள் நம்மை எரித்துக் கொள்கிறீர்கள் சொன்னால் நீங்கள் தான் அல்லாஹ். எப்படிப்பட்ட வழிகேடு என்று பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை எப்படிப்பட்ட வழிகேடிலிருந்து பாதுகாத்து இருக்கிறான் என்று சொன்னால் இதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை. அல்லாஹ் நமக்கு வீடை கொடுத்திருக்கிறான், வாகனங்களை கொடுத்திருக்கிறான், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறான், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே அருட்கொடைதான். ஆனால் இதை மாத்திரம் அருட்கொடையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இதை விட தாண்டி நேர் வழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இதுதான் மிகப்பெரிய அருட்கொடை. அதற்கு பிறகுதான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. எனவே பாருங்கள் எப்படிப்பட்ட வழிகேடு. சுப்ஹானல்லாஹ். இப்போது இந்த அப்துல்லா பின் சபாவால் உருவாக்கப்பட்ட கூட்டம் இந்த ஷியாக்கள் ராஃபிதாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் என்ன செய்வார்கள், ஷியாக்களில் சிலர் ஏன் தன்னை அஹ்லுஸ் சுன்னா என்று சொல்லக்கூடிய சில மக்கள் இன்று கூட சில பேர் அப்படி என்ன செய்வார்கள், பேசுவார்கள். யூடியூப்ல உட்கார்ந்து அப்துல்லா பின் சபா அப்படிப்பட்ட ஒருவன் இருந்ததே கிடையாது இந்த உலகத்திலே. இவர்களாக அஹ்லுஸ் சுன்னா உடைய சில அறிஞர்கள் இவர்களாக அப்துல்லா பின் சபா என்ற ஒரு பெயரை வைத்து அந்த யூதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டம் என்று ஷியாக்களை குறித்து அவதூறு சொல்கிறார்கள். ஷியாக்கள் யூதர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டம் அல்ல என்று ஷியாக்களுக்கு முட்டு கொடுப்பதற்கு என்ன செய்வார்கள், அப்துல்லா பின் சபா என்கிற பர்சனாலிட்டியே கிடையாது என்று மறுப்பார்கள். ஆனால் அன்பானவர்களே, அப்துல்லா பின் சபா என்கிற ஒருவன் இருந்தான், அவனால் தான் இந்த கூட்டமே உருவாகியது என்று ஷியாக்களுடைய சில அறிஞர்களை தன்னுடைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள், ஒப்புக்கொள்கிறார்கள். அல் கஷி என்கிற ஒரு ஷியை அர் ரிஜால் என்கிற ஒரு நூலிலே நூத்தி எட்டாவது பக்கத்திலே இதை பதிவு செய்கிறான். அதே மாதிரி அன் நௌபக்தி என்கிற ஒரு ஷியா ஆலிம் ஃபிரகு ஷியா, ஷியாக்களுடைய கூட்டங்கள் என்கிற ஒரு புத்தகத்திலே இருபத்தி இரண்டாவது பக்கத்திலே இதை பதிவு செய்கிறான். அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, அப்துல்லா பின் சபாவால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டம் தான் இந்த ஷியா என்கிற இந்த கூட்டம். இவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறப்புக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த கூட்டம் தோன்றியது. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அங்கு ஆரம்பித்து ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பது வரை இவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் தான் இருந்தார்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியில் கலந்துதான் இருந்தார்கள். ஆனால் இருநூத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் இவர்களுக்கென தனி பள்ளிவாசல்கள், இவர்களுக்கென தனி அசான், இவர்களுக்கென தனி வழிமுறைகள், அடையாளங்கள் என்று தன்னை முற்றிலும் தனிமைப்படுத்திக் கொண்டார்கள். அன்பானவர்களே, இந்த ஷியாக்கள் இவர்கள் ஏற்கனவே நாம் சொன்னது போல் ஆரம்பத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் உமரை விட சிறந்தவர் என்று சொன்னார்கள். ஆனால் காலப்போக்கிலே அந்த சஹாபா பெருமக்களை சபிப்பது, காஃபியர்கள் என்று சொல்வது எந்த அளவிற்கு என்று சொன்னால், ராஃபிதாவுடைய பார்வையில் அந்த ஷியாவுடைய அந்த கூட்டம் ராஃபிதாவுடைய பார்வையில எல்லா சஹாபா பெருமக்களும் காஃபிராக மாறிவிட்டார்கள். ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகு எல்லோரும் காஃபிர்கள், ஒரு சில சஹாபா பெருமக்களை தவிர. அலி ரதியல்லாஹு அன், சல்மான் ஃபாரசி ரதியல்லாஹு அன், இரண்டில் ஃபாரிஸ் நாட்டிலிருந்து வந்தவர்கள். ஷியாக்களுடைய பூர்வீகமும் ஆரம்பித்த இதுவும் ஈரான் நாட்டுதான். இன்று கூட ஈரான் நாட்டில் தான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. எனவே ஃபாரிஸிலிருந்து வந்தவர் என்கிற அடிப்படையில் சல்மான் ஃபாரிசியை முஸ்லிம் என்று சொல்வார்கள். மிக்தாத் ரதியல்லாஹு அன், ஏனெனில் அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு நெருங்கிய உற்ற தோழர் இவர் மிக்தாத். அபூதர், ஏனெனில் அபூதர் இஸ்லாத்திற்கு வந்தது அலி ரதியல்லாஹு அவர்கள் காரணமாக. எனவே அவரையும் சரி இவரும் போகட்டும், முஸ்லிமாக இருக்கட்டும். அம்மார் பின் யாசிர், ஏனெனில் முஆவியா ரதியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரதியல்லாஹு அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தபோது அம்மார் பின் யாசிர் அலி ரதியல்லாஹு அவர்களோடு இருந்தார்கள். இப்படி சில சஹாபா பெருமக்களை விட்டு எல்லோரும் காஃபிர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கூட்டம் இந்த ராஃபிதா ஷியா என்கிற கூட்டம்.
இந்த ராஃபிதா என்கிற இந்த கூட்டத்திற்கு ராஃபிதா என்கிற பெயர் ஏன் சூட்டப்பட்டது? ராஃபிதா என்று சொன்னால் மறுப்பவர்கள் என்பது அர்த்தம். மறுப்பவர்கள், ஒரு கருத்தை புறக்கணிப்பவர்கள் என்பது அர்த்தம். ஏன் இந்த பெயர் வந்தது என்று சொன்னால், அலி ரதியல்லாஹுடைய வஃபாத்துக்கு பிறகு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரன் அல்லது பேரனுடைய மகன் ஜெயித், அவருடைய பெயர் Zaid bin Ali bin Hasan bin Ali, Ali ரலியல்லாஹுடைய பேரனுடைய மகன். அவரிடம் வந்து, அவர் மிகப்பெரிய ஒரு அறிஞர், எல்லோரும் நம்முடைய கொள்கையில் இருந்த மக்கள், நம்முடைய இமாம்கள். ஆனால் இவர்கள் தன்னுடைய இமாம்களாக அந்த பெயர்களை சொல்வார்கள். அது ஜாஃபர் சாதிக்காக இருக்கட்டும், அல்லது முகமது பாக்கிராக இருக்கட்டும், இந்த ஜெயித் பின் அலியாக இருக்கட்டும், ஜைனுல் ஆபிதீன், இவர்கள் எல்லோரும் நம்முடைய அறிஞர்கள் தான். ஆனால் அவர்கள் ஷியாக்களுடைய அறிஞர்கள், ராஃபிதாவுடைய இமாம்கள் என்று அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படி அந்த ஜெயித் என்பவரிடம் வந்து அந்த ராஃபிதாக்கள் கேட்கிறார்கள், அபூபக்கர் உமரை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? அதற்கு ஜெயித் ரஹ்மு அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அபூபக்கர் உமர் அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரியட்டும், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்ளட்டும், அவர்களும் என்னுடைய தந்தை மாதிரிதான், அவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று புகழ ஆரம்பித்து விட்டார். உடனே இவர்கள் ஜெயித் சொல்வது தவறு, ஜெயித் சொல்லக்கூடிய கருத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அவருடைய கருத்தை புறக்கணித்து சென்றார்கள். அந்த நாள் தான் அவர்களுக்கு ராஃபிதா, ஜெயிதுடைய கருத்தை புறக்கணித்த கூட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டதாக பல அறிஞர்களுடைய கருத்து. அன்பானவர்களே, இந்த ஷியாக்கள் என்று சொன்னால் இவர்கள் ஒரே ஒரு கூட்டம் அல்ல, அவர்களுக்கு மத்தியில் பல கருத்து வேறுபாடுகள். ஆம், ஒரு அடிப்படை கொள்கையில் ஒற்றுமையாக இருப்பார்கள். அந்த அடிப்படை கொள்கை என்ன? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிறப்பு கொடுப்பது, அது அபூபக்கர் உமரை விட சிறந்தது, சிறந்தவர் என்று சொல்வதாக இருக்கட்டும், அல்லது அபூபக்கர் உமரை விட சிறந்தவர் என்று சொல்லி அதையும் தாண்டி அபூபக்கர் உமரை திட்டுவதாக இருக்கட்டும், அல்லது அபூபக்கர் உமரை விட அலி சிறந்தவர் என்று சொல்லி அதையும் தாண்டி அலிதான் அல்லாஹ் என்று சொல்வதாக கூட இருக்கட்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறந்தவர் என்று சொல்வதுதான் அடிப்படை கொள்கை, இவருடைய கொள்கை. அதில் ஒற்றுமையாக இருந்து அதை தாண்டி பல விஷயங்களிலே இவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஷியாக்களுக்கு மத்தியில் எழுபது கூட்டங்கள் இருக்கலாம். ஷியாக்களுக்கு மத்தியில் ராஃபிதா, ஜெய்தியா, இஸ்மாயிலியா, இபாதியா, நுசைரியா. அதே போல் இங்கு நம்முடைய பகுதியில் தமிழ்நாட்டிலே, குறிப்பாக சென்னையிலே நாம் பார்ப்போம் பஹரா என்கிற கூட்டம். அந்த புஹரா, பஹரா என்று சொல்வோம், அதை மக்கள் புஹரா என்று உச்சரிப்பார்கள். அந்த கூட்டம், இப்படி எழுபது கூட்டங்கள் இருக்கலாம் அந்த ஷியாக்களுக்கு மத்தியில்.
எந்த அளவிற்கு என்றால் அதில் சில கூட்டத்தினர்கள் மற்ற சில கூட்டத்தை பார்த்து காஃபிர் என்று சொல்லும் அளவிற்கு. இப்படி அன்பானவர்களை, ஷியாக்கள் பல கூட்டங்களாக பிரிந்திருக்கிறார்கள் தனக்கு மத்தியில். அந்த கூட்டங்களில் ஜைதியா என்கிற கூட்டம்தான் அஹ்லு சுன்னாவோடு கொள்கை விஷயத்தில் நெருக்கமானவர்கள். அந்த ஜைதியா யார்? அந்த ஜைத் அலி ரலியல்லாஹுடைய பேரொன்றிய மகன் ஜெயித் அவர்களுடைய கருத்தை பின்பற்றக்கூடியவர்கள். புறக்கணிக்காமல், ராஃபிதா புறக்கணித்தது போல் அந்த கருத்தை ஏற்று நடப்பவர்கள் தான் ஜெய்தியா என்கிற அந்த கூட்டத்தினர்கள். அவர்கள் அலியை சிறந்தவர் என்று சொல்வார்கள். அதை தாண்டி சஹாபா பெருமக்களை சபிப்பது, காஃபிர் என்று சொல்வது, அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். எனவே அந்த கூட்டம் தான் சற்று அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையோடு நெருக்கமாக உள்ளவர்கள். அன்பானவர்களே, இவர்களுடைய கொள்கை என்று பார்க்கும் பொழுது, ஷியாக்களுடைய கொள்கை என்று பார்க்கும் பொழுது, இந்த அடிப்படையாக நாம் சொன்ன அலி ரலியல்லாஹு அவர்களை சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கை போக மற்ற கொள்கைகள் என்று பார்க்கும் பொழுது பல மோசமான கொள்கைகள் இந்த ஷியாக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. மோசமான கொள்கைகள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த கொள்கைகளை நீங்கள் படித்தால், தெரிந்து கொண்டால், இவனெல்லாம் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியுமா, இவனெல்லாம் ஒரு இறை விசுவாசியாக இருக்க முடியுமா என்று யோசிக்கும் அளவிற்கு மிக மிக மோசமான கொள்கைகள் அந்த ஷியாக்களுக்கு மத்தியில் காணப்படுகின்றன. அந்த கொள்கைகளை சுருக்கமாக, ஒரு சில கொள்கைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். உதாரணத்திற்கு அல்லாஹ்வை பற்றி இவர்களுடைய கொள்கை என்ன என்று நாம் பார்ப்போமேயானால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் விதமாக ஷியாக்களுடைய பெரும்பாலான கூட்டத்தினர்கள் என்ன செய்கிறார்கள்? பல கொள்கைகளை நம்புகிறார்கள். ஜெய்தியா என்று சொன்னோமே, அந்த கூட்டத்தினர்கள் ஷிர்கு செய்ய மாட்டார்கள் அல்லாஹ்விற்கு. ஆனால் பல கூட்டத்தினர்கள், அது ராஃபிதாவாக இருக்கட்டும், இமாமியா, இஸ்னா அஷரியா, இஸ்மாயிலியா, பஹரா, இந்த கூட்டத்தினர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மக்களாக தான் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இவர்களுடைய கொள்கை சரியில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ்வுக்கு இணையாக்குவார்கள். அவருடைய இமாம்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் இமாம், ஹுசைன் அடுத்த இமாம், அதற்கு பிறகு அடுத்த இமாம் என்று பனிரெண்டு இமாம்கள் என்று சொல்வார்கள். ஷியாக்கள், ராஃபிதாக்கள் நமக்கு பனிரெண்டு இமாம்கள் இருக்கிறார்கள். அதில் கடைசி இமாம் மறைந்து விட்டார்கள், ஒரு குழியிலே உள்ளே சென்று மறைந்து விட்டார்கள். அவர்கள் கியாம நாளுக்கு முன்னால் அவர்கள் வெளியே வருவார்கள், அவர்கள் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்றெல்லாம் சொல்வார்கள். பனிரெண்டாவது இமாம் தான் அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம். அந்த இமாம்களை அல்லாஹ்வுக்கு இணையாக்குவார்கள். அந்த இமாம்களுக்கு தெய்வீக சக்தி உண்டு, அவர்கள் இறந்த பிறகு கபறுகளில் இருந்து இந்த உலகத்தை அவர்கள் நிர்வகிக்கிறார்கள், இயக்குகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ருபூபியத்திலே, உலூஹியத்திலே, அல்லாஹ்வுடைய தன்மைகளிலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களாக தான் பெரும்பாலும் இந்த ஷியாக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அதில் குறிப்பாக பஹரா என்கிற கூட்டம் சொன்னோமே, பஹரா என்று மக்கள் சொல்வார்கள், அந்த கூட்டத்தினர்களுடைய கொள்கையை பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கும் தூக்கம் வருகிறது, அல்லாஹ்வும் தூங்குகிறான், நம்மை போன்றுதான் அல்லாஹ்வுக்கும் தூக்கம் வருகிறது. சிறிது நேரம் கண் விழித்திருப்பான், சிறிது நேரம் தூங்குவான். அல்லாஹ்வுக்கும் உணவு அருந்தக்கூடிய தேவைகள் உண்டு, அல்லாஹ்வுக்கும் இச்சை உண்டு, அல்லாஹ்வும் மனைவிமார்களோடு இல்லறத்தில் ஈடுபடுகிறான். சுப்ஹானல்லாஹ். மனிதர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸ் இல்லாத அளவிற்கு என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வை குறித்து தவறான பல கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள் இந்த ஷியாக்கள். இப்படி அன்பானவர்களே, நபிஸ்வாசம் அவர்களை குறித்து இவர்களுடைய கொள்கை என்ன, குர்ஆனை பற்றி இவர்களுடைய கொள்கை என்ன, சஹாபா பெருமக்களை குறித்து இவர்களுடைய மோசமான கொள்கை என்ன என்பதற்கான ஒரு சில உதாரணங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். இது ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகம்தான். மற்றபடி ஷியாக்களை குறித்து பேச ஆரம்பித்தால் பல செய்திகள் உண்டு. அறிஞர் பெருமக்கள் அந்த ஷியாக்களுக்கு எதிராக அவருடைய கொள்கையெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக பல நூல்களை தொகுத்து இருக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்தை பற்றியும் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். நாம் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக தான் இந்த கூட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சரியான கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. குழப்பங்கள் இருந்தெல்லாம் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.